வணக்கம் கள்ளக்குறிச்சி மக்களே, நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா கெடிலம் மாசி மகம் தீர்த்தவாரி திருவிழாவில தான் இருக்கோம். மிக பிரம்மாண்டமா இந்த வருடத்துக்கு ஒரு முறை இந்த திருவிழா வந்து நடைபெறுங்க. ஆஹ் பலாயிரக்கணக்கான மக்கள் இந்த திருவிழாவில கலந்து கொண்டு இருக்கிறாங்க. நம்ம கெடிலம் வந்து பாத்தீங்கன்னா காட்டுச்செல்லூர், காட்டடியார், மேமாலூர் சென்ட்ரல் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கெடிலம் வந்து பாத்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை மாசி மகம் தீர்த்தவாரி திருவிழா. நிறைய மக்கள் இங்க இருக்கிற மக்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆத்து திருவிழான்னு ம- ஆத்து திருவிழான்னு மிக பிரம்மாண்டமா இந்த திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. நீங்க இது வரைக்கும் இந்த திருவிழாவுக்கு வந்திருக்கலாம். நான் மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
கொளத்தூர்லேருந்து வரோங்க. ஃபேமிலியோடு வந்திருக்கோம். திருவிழா நல்லா தான் இருக்குது. ஆனால் வந்து மழை வந்ததால் ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இல்லைன்னா சந்தோஷமா இருக்கும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, சிறப்பாக இருக்குது. உங்கள் நான் ஒரு ரெண்டு வருஷமாக தான் வந்துட்டு இருக்கிறேன்.
எத்தனை வருஷமா வந்துட்டு
நான் அதிகம் வந்ததில்லை. ஆனால் நல்லா தான் இருக்குது. மழை வந்ததால் கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு, அதுதான். அப்படி ம் சாமியெல்லாம் பார்த்து எல்லாம் சாமியை கும்பிட்டுட்டு சந்தோஷம் தான் வந்துட்டு இருக்கோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
திருநா வந்து கெடிலத்து நடக்குது. இது வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது. இது இந்த மே மாசம் லாஸ்ட்ல நடக்குது திருநா வந்து. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு பத்து வருஷமா வந்துருக்கிறோம் திருநாவுக்கு. வந்தீங்கன்னா பசங்க எல்லாமே ஜாலியாக இருக்கும். சுற்றி பார்க்க நல்லா நல்லா ப- நல்ல இடம் இது பார்க்கறதுக்கு. எல்லாம் வரத்துக்கு எல்லாம் சந்தோஷமா இருக்கும். உள்ளே சாமி இருக்கு. ஓகேவா?
ஊர் காட்டடியார் தான். அந்த இவ்வளோ ஒரு எயித்து படிக்கும் போது இருந்து வந்துட்டு இருக்கோம் நம்ம வந்து.
இந்த திருவிழா நீங்க எப்படி நடந்துச்சு?
இந்த திருவிழா வந்து நல்லா சிறப்பாக நடந்துருச்சுன்னா, ஆனால் இருந்தாலும் இந்த மழை வந்து கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக மக்களுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துச்சு. ஆனால் நேற்று வந்த மழை இன்னைக்கு வந்துருச்சுன்னா இன்னும் கஷ்டமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த அளவுக்கு விட்டுட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த அளவுக்கு மழை வந்தது இல்லை இத்தனை வருஷத்துல. இந்த மழை வந்து இந்த வருஷம் தான் அதிகம் வந்துச்சு, புரியுதுங்களா? இந்த கெடில இந்த பாண்டுரங்க கோயிலுக்கு வந்து நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் வந்து அப்போலேருந்து நாங்கள் வருவோம்.
வரீங்க இந்த திருவிழாவுக்கு?
நான் சோழவாண்டிபுரம் சொந்த ஊர். ரெகுலராக ஒரு பதினஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கிறேன். சின்ன பிள்ளைலேருந்து வந்துட்டு இருக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி. இன்னைக்கு வந்து கொஞ்சம் மழை பெஞ்சதால கொஞ்சம் சேறு சகதியமாக இருக்குது. ஆனால் இன்னும் வந்து கூட்டம் அதிகமாகும். ஆக்சுவலாக அஞ்சரை மணிக்கு மேலே தான் கூட்டம் ஜாஸ்தியாக வரும். சுற்று வட்டாரத்தில் ஒரு இருபது கிராமத்துக்கு எல்லாமே வருவாங்க. ஆக்சுவலாக இப்போ நான் கண்டாச்சிபுரத்துலேருந்து வரேன். என் சொந்த ஊர் சோழாண்டிபுரம் தான். இந்த திருவிழாக்காக இப்போ கண்டினியூவாக வந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்குறேன், அவ்வளோதான்.
இந்த வருடம் எப்படி இருந்தது உங்களுக்கு திருவிழா?
இந்த வருடம் சூப்பரா இருந்தது. எ- எதிர்பார்த்ததை விட இப்போ வந்து கூட்டம் அதிகமா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமைனா கெடிலத்துல சந்தை போடுறாங்க. அதனால ஊர் இன்னும் டெவலப்மெண்ட் ஆகணும். டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுன்னா பக்காவா இருக்கும். இந்த நாலு ரோடு போட்டாங்கன்னா இன்னும் டெவலப்மெண்ட் சிட்டி ஆயிடும். அடுத்த வருஷம் இன்னும் மழை வராம தான் மக்கள் அவதி இல்லை, ஃப்ரீயா இருக்கும்.
இந்த மழை வராம இருந்தா எப்படி இருந்திருக்கும்?
எல்லாம் சேறு சகதியமா சுத்திட்டு இருக்குது. பாதி பேத்துக்கு மேல கோயில் உள்ளாரே போகல. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்காங்க.